ரஞ்சித்திலிருந்து தொடங்குறேன் நான். ஆமாம், ரஞ்சித்துக்கும் எனக்குமான உறவு அல்லது கருத்து மோதல், விரிசல், விவாதம் எல்லாமே மேடையில் அப்படிதான் தொடங்கினது. ஆனால் ரஞ்சித் மாரி ரெண்டு பேருமே சினிமாவுக்கு வந்ததுக்கு பின்னாடி அவங்க ரெண்டு பேருடைய எனக்கு அதிக பழக்கம் இல்லை. ஒரு சில இடங்கள்ல பார்த்தது மட்டும்தான் இருக்கு. ஆனால் அவங்க ரெண்டு பேருடைய சினிமாவுடைய வரவை ஆராதிச்சு கொண்டாடினதுல நான் ஒருத்தன். அவங்க ரெண்டு பேருடைய வெற்றி வந்து அது என்னுடைய வெற்றியை நான் பார்த்தேன். பல இடங்கள்ல அவங்க ரெண்டு பேருக்காக நான் விவாதம் செஞ்சிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது ரஞ்சித் ஒரு முறை என்ன அவர் படத்தில் நடிக்கிறதுக்காக கேட்டிருந்தார். அவருடைய ப்ரொடக்ஷனில் ரொம்ப முக்கியமான படம், என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து அண்ணா நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாரு. சரி ஓகே, என்னோட அசிஸ்டன்ட் தான் கதை சொல்லுவான் அப்படின்னு. சரி கதை கேட்டேன், எப்படி இருக்குன்னாரு. என்னோட ஒப்பீனியனை சொல்லிட்டேன் நான். ஆனால் அந்த படம் படத்தில் நடிக்கலை நான். ஆக்சுவலாக தண்டகாரண்யம் அது அது மிஸ் ஆயிடுச்சு. அது அவங்க பேசிட்டு போன டைமுக்கும் அந்த படம் தொடங்குனதுக்கான காலகட்டம் கொஞ்சம் தள்ளி இருந்ததுனால நான் அதுக்குள்ளே என்னுடைய இறைவன் மிகப்பெரியவன் ஷூட்டிங் கிளம்பிட்டதுனால பண்ண முடியலை. ஆனால் அதே ரஞ்சித்துடைய ப்ரொடக்ஷனில் மாரி செல்வராஜ் வந்து நடிக்கணும்னு என்கிட்ட கேட்குறாரு. மாரியை நான் முதல் முதல்ல பார்த்தது வந்து ஈழ பிரச்சனையில் நானும் அண்ணன் சீமானும் கைதாகும் போது அப்போ ராமுடைய அசிஸ்டண்டாக வருவார். அப்படி பார்த்த மாரி செல்வராஜ், அந்த மாரி செல்வராஜ் அதுக்கு பின்னாடி பரியேறும் பெருமாளில் பார்க்குறேன். பரியேறும் பெருமாளுடைய அந்த முதல் படத்திலேயே தன்னை யார் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்ன ஒரு இயக்குனர். அவருக்காக ஒரு சின்ன விழாவோடு எடுத்தோம். நான், இயக்குனர் பாரதி ராஜா சார், வெற்றிமாறன் எல்லாருமே சேர்ந்து. அந்த மாதிரி செல்வராஜ் வந்து இப்போ என்னை வந்து நடிக்கணும்னு கேட்குறாரு. ரஞ்சித் அண்ணன் தான் ப்ரொடியூசரு, நீங்கள் நடிக்கிறீங்களான்னு. நான் டைரக்டராக இருந்து நடிக்க வந்தாலும் எனக்கு விருப்பமான அல்லது என் மனதுக்கு நெருக்கமான ஏதாவது இருந்தால் தான் நடிக்கிறது. நடிச்சே ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயத்திலையும் நான் இல்லை. அதனால் மாரி கேட்கும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. ஏன்னா மாரி போன்ற ஒரு இயக்குனர்கள் தமிழ் சினிமாவுக்கு அவசியம்னு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் இருந்துக்கிட்டே இருப்பேன். மாரியும் சரி ரஞ்சித்தும் சரி, ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் உங்கள் படைப்புகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னை போன்றவர்கள் உறுதுணையாக இருப்போம், பக்கத்திலே இருப்போம். அது எதை வந்தாலும் பார்க்கலாம், சண்டை செய்வோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ மாரி கேட்டால் கதை சொன்னார். கதை சொன்ன உடனே அவர் ஒரு கதை சொன்னார். சொல்லிட்டு இது நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் சார்னாரு. சரியாக வருமா மாரின்னு? ஆ சரியாக வரும் சார், பண்ணுங்க சார்னாரு. ஆ சரி ஓகே பண்ணலாம் மாரி அப்படின்ட்டு. அப்புறம் போயிட்டு திருப்பி ஒரு ரெண்டு மூணு வாரம் கழிச்சு வந்தார். ரெண்டு மூணு வாரம் கழிச்சு வந்துட்டு, சார் நான் சொன்னேன், ரஞ்சித் அண்ணன்ட்ட பேசினேன், அப்புறம் பார்த்தேன், டே அது இப்படி இருந்தால் நல்லா இருக்குமாடா, இன்னும் கொஞ்சம் அதை மாத்துறான்னு சொன்னார் அப்படின்னு. திருப்பி வந்தார். திருப்பி வந்து எதையோ மாற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னார். நானும் அப்புறம் அப்படியா சரின்னு கேட்டுக்கிட்டேன். அவர் முதல்ல என்ன சொன்னாருன்றது என் மைண்டில் இல்லை, ரெண்டாவது என்ன சொன்னாருன்றது என் மைண்டில் இல்லை. நான் நடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். வெற்றிமாறன் கேட்ட உடனே எப்படி நடிக்கணும்னு ஒத்துக்கிட்டேனோ அது போல மாரி கேட்ட உடனே நடிக்கணும்னு நான் ஒத்துக்கிட்டேன். அவ்வளோ, அது என் மைண்ட்ல இருந்துச்சு. அவர் என்ன சொல்றாரோ சொல்லலைன்றதெல்லாம் அப்புறம். அப்புறம் அந்த படப்பிடிப்பு தொடங்கும் போது சில பிரச்சனைகள்ல அப்போ நான் இல்லை. அப்புறம் படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆயிருச்சு. திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தடவை ஃபோன் பண்றாரு, சார் என்ன சார் போகலாமா சார் அப்படின்னு. என்ன மாதிரி விளையாடுறீங்களா நீங்கள்? நீங்கள் எப்போ ஜனவரி பிப்ரவரியில் கேட்டீங்க, இப்போ திடீர்னு வந்துருக்கீங்க, நீங்கள் ஷூட்டிங் போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். சார் இல்லை சார், அது அப்படியே தான் இருக்குது, நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு. சரி மாதிரி வர்றேன் மாதிரி அப்படி அப்படி தான் மாரி கூட இந்த படத்தில் நான் ஜாயின்ட் ஆகிட்டேன். இப்போ அவர் ஒரு டைரக்டரு, அந்த படத்தோட கதை பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவருக்கு தெரியும், சேஞ்சஸ் தெரியும், எல்லாருக்குமே அப்படிதான். அப்போ என் படத்தை கேட்டிங்கன்னா எனக்கு தெரியும். நான் அவர் சொன்ன எந்த கதையும் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த கேரக்டர் மற்ற விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. ஸ்பாட்ல என்ன பண்ணுவாப்புலன்னா, மாரி நான் அந்த கதையை முழுசா ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரியே நினைச்சு சொல்லுவாப்புல. சார் அந்த இருக்க சார் அந்த சீன் அந்த இருக்குல்ல, அதுக்கடுத்து இதும்பாப்புல. நானும் தெரிஞ்ச மாதிரி சரி சார் சொல்றேன், எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. மாரி என்ன சொன்னாரோ அதை செஞ்சிருக்கேன் நான், அவ்வளவுதான். இந்த படத்துல எப்படி வட சென்னையில அந்த ராஜன் கேரக்டருக்கான வெற்றி வெற்றிமாறனை சேருமோ, இந்த பாண்டியராஜனுக்கு ஏதாவது ஒன்று வந்ததுன்னா அது மாரி செல்வராஜுக்கு தான் போச்சு. அது எனக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லை. மாரியும் ரஞ்சித்தும் என் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு நான் நன்றி ரொம்ப. ஏன்னா மாரி நான் எப்போ எமோஷனலாக ஆகிற ஆள் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள். மாரி அதை சொல்லும்போது அவர் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக அந்த கேரக்டர் பண்ணியிருக்கேன், நான் பண்ணியிருக்கேன்னாரு.
அது அவர் தான் அதை வாங்கியிருக்காரு. அதனால மாரிக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரணும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மாரிக்காக, மாரியோட படத்துக்காக திரும்பவும் நீலம் மூலமா நடக்கிறதுல வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள் மாரி. Thank you Aditi. Aditi, we met Bombay and uh, you saw Kaala back to back, right? So Aditi, she is my fan. That is why she wants to work with me. She wants to uh, make a movies and social, uh, uh, என்ன சொல்றது, சமூக அரசியல் அடிப்படையா இருக்கிற திரைப்படங்களை என் கூட சேர்ந்து படம் எடுக்கணும்ட்டு தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருந்தாங்களான்னு தெரியாது. But Bombay she will come and uh, she came for me and my thought, what I believe, philosophy. And thank you, thank you Aditi, and uh, so wonderful. Um, we did lot and we have to do lot. And thank you Sameer sir and Pramod, ரொம்ப நன்றி. பிரமோத்துக்கு வந்து சீனிவாசன் வந்து சொன்னாருன்னு நினைக்கிறேன், இல்ல உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஸோ சீனிவாசன் மூலமா நான் உங்களை வந்து மீட் பண்ணேன். அண்ட் பிரமோத் தான் I met Sameer sir, and Sameer sir, you believe me. And என்ன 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 விஷயம் நான் சொல்ல விரும்புறேன்னா, அண்ட் சமீர் சார், சமீர் சாருக்கும் நான் என்ன யோசிக்கிறேனோ அண்ட் நான் என்ன பிலீவ் பண்றேனோ இந்த சோசியல் பாலிடிக்ஸை he understand me, he understood, and that is why he wants to support me. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Sameer sir and entire Applause team. And Sunil, you such a sweet one, <laughs> sweet man. Always you have a lot of positivity and <laughs> such. Thank you, thank you. Your support is wonderful, amazing. Thank you. And Prasoon and uh, whoever involved, everyone from Applause. And uh, we've been doing, uh, uh, we already, uh, already we finished two movie and we need to do lot. Uh, thanks for your support, thanks for believe me. And, uh, and also this movie, you know, uh, we quoted one budget, but little over uh, budget, but <laughs> you never asked me, you never texted me, you nothing. Thank you. You believe me a lot. And uh, after you saw the Bison, no, you sent us some message and the film was awesome and amazing. You just felt like, no, very emotional. And uh, that time, no, uh, that time I got, okay, fine. <laughs> He spends money and he loved the movie, right? That is enough. <laughs> Thank you, thank you, Sameer sir. And ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
எனக்கு தெரியல, நான் ஏன் படம் எடுக்க வந்தேன்னா அதுக்கு எனக்கு பல காரணங்கள் இருக்கு, பல யோசனைகள் இருந்தது. அந்த யோசனை மூலமா தான் நான் படம் எடுக்க வந்தேன். ஆனா எடுக்க வந்ததுக்கு அப்புறம் இப்போ என்ன மாதிரி யோசிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க, இருப்பாங்க அப்படின்னு தெரியும். அப்படிதான் நான் மாரி செல்வராஜை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன். ஆஹ் ராம் சார் தான் மாரி செல்வராஜ் என்கிட்ட அனுப்பிச்சு வச்சாரு. மாரி செல்வராஜ் வந்து ஆஹ் மெட்ராஸ், என்னுடைய மெட்ராஸ் திரைப்படத்து மேல மாரிக்கு விமர்சனம் இருக்குதுன்னு தான் சொல்லியே எனக்கு அனுப்பிச்சாரு. ஆஹ் மாரிக்கு வந்து இந்த படத்து மேல ஒரு விமர்சனம் இருக்கு, அதனால நீங்க அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சாரு. அங்கே தான் வந்து மாரி நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து மீட் பண்ணேன். ஆஹ் மாரிய எனக்கு என்ன பிரச்சனைனா, மாரி நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்ல, இன்னுமே அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா மாரி வளர்ந்துட்டான், மாரி நிறைய படம் பண்ணிட்டான். அண்ட் மாரிக்கு வந்து ஆஹ் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் சரி ஒரு ஒரு பொசிஷன் கிடைச்சிருக்கு. பட் ஆனா நான் என்ன பார்க்கறேன்னா வந்து அஹ் திரும்ப நான் வந்து அதே பழைய மாதிரியே பார்க்கறேன்னா அது வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து இது இந்த மாதிரி இல்லையா, அவன் அந்த மாதிரி ஆச்சு அப்படிலாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடறேன். ஸோ அது என்னுடைய ஃபால்ட்டு தான். அது நான் அதை புரிஞ்சுப்பேன். ஏன்னா நான் எப்பவுமே வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் மனுஷங்களை தவிர வேற எதுவும் நம்புற ஆள் கிடையாது. நான் மனிதர்களை மட்டுமே நம்பி நான் இருக்கிறேன் நான். ஸோ அந்த மனிதர்களை நம்புறப்போ மனிதர்கள் கிட்ட இருந்து ஆஹ் எனக்கு என்ன கிடைக்குதோ அது வந்து திரும்ப கிடைக்கலன்னா நான் கொஞ்சம் அப்படியே அப்படியே டைல்யூட் ஆகிடும், அப்படியே கொஞ்சம் யோசிப்பேன், அப்படியே ப- அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாரிக்கிட்ட நான் எதிர்பார்த்திருக்கிறேன். பட் ஆனால் மாரியை நான் எங்க வைக்கிறேன்னா, மாரியோட கோவத்தை வந்து ஆர்ட்டா மாத்துறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பார்க்குறேன். bison படத்தை வந்து நான் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து அவர்கிட்ட பெருசாக இப்போ வரைக்கும் நான் சொல்ல, எனக்கு சில குறைகள் இருந்தது, நான் அதை அவர்கிட்ட நான் வந்து சொன்னேன். ஸோ இதெல்லாம் இருக்கு, இப்படி இருக்கு, இதை பண்ணலாம், சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். பட் என்ன நான் அந்த படத்தை பார்த்து வேந்தேன்னா, ஒரு திரைப்படத்தை அதோட மொழியை கையாளுற லாவகம் வந்து ஒரு அஞ்சாவது படத்துல வந்து பயங்கரமா மாறிக்கு வந்திருக்கிறத வந்து நான் வந்து ஆம், நான் பார்த்தேன். நான் I feel like no அவங்க அந்த அந்த காம்போசிஷன், அந்த கேரக்டரை நிற்க வச்சது, சஜஷன் ஷாட் அவன் கட் பண்ணது, சில இடங்களை கட் பண்ணது, அப்புறம் வந்து அஹ், அந்த லேண்டை, அந்த லேண்ட்ஸ்கேப்பை திருப்பி திருப்பி நமக்கு காட்டினாலுமே அந்த லேண்ட்ஸ்கேப் கூட நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து கிரியேட் பண்றது, ஆஹ் அந்த சினி சினிமா மொழியோடைய அடர்த்தியை வந்து நம்ம கிட்ட வந்து அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி மேல ஒரு காத்திரமான ஒரு ஒரு அஃபெக்ஷன் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டால மட்டும்தான் இது தொடர்ந்து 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 அதுக்குள்ள போகவே முடியும். இப்போ நான்லாம் வந்து அட்டகத்தி நான் ஒரு படம் பண்ணேன், அதுக்கப்புறம் திரும்ப என் லைஃப்ல நான் இன்னும் போகவே இல்லை. நான் திரும்ப போகணும் போகணும்னு நினைப்பேன். ஆனா எனக்கு என்ன போகலாம்னு தடுக்குதுன்னா, நான் நம்புற தத்துவங்களும் அஹ், அப்புறம் நான் ஒரு ஆர்டிஸ்டா ஒரு அருப எல்லைக்குள்ள வந்து நுழைஞ்சு நான் வந்து என்னை எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன்னா, அதனால என்னை வந்து என்னன்னா திரும்பவும் ஆஹ், ஒரு ஆஹ், ஒரு ரஞ்சித்தோட லைஃப்குள்ள போயிட்டு நிக்கிறதுக்கு எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அது என்ன என்னை வந்து நான் வந்து வெளியே வந்துட்டேன். பட் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மாரி மேல ஒரு விமர்சனம் இருந்தது, ஏன் மாரி தொடர்ந்து இதையே பண்ணிட்டு இருக்கான், மாரி ஏன் இதையே பேசிட்டே இருக்கு, அதாவது என்னன்னா ஒரே லைஃபே காட்டிட்டே இருக்கிறான், ஒரே லைஃபே காட்டிட்டே இருக்கிறான் அப்படின்னு எனக்கு தோன்றப்போ வந்து அஹ், மாரியோட சில இன்டர்வியூ நான் வந்து கே அப்பப்போ நான் கேட்பேன். அப்படி கேட்குறப்போ மாரி சொல்றது தான், பல கதைகள் சொல்லப்படாத கதைகள் இருக்கு அவனுடைய வாழ்க்கையில அப்படின்ற பல ஆஹ் என்ன சொல்றது, எமோஷனலான இடங்கள் இருக்கு, பல துண்டு துண்டு கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்றப்போ ஏன் இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுமான்னு எனக்கு தோணும். ஏன்னா ஆர்ட்ன்றது வந்து ஆஹ் ஒரு சமயத்துக்கு அப்புறம் அப்படியே இன்டர்ஃபியர், என்ன சொல்றது, அப்படியே வளர்ந்து வேற ஒன்றா மாறி அப்படி போகணும்ல அப்படிதான் நான் வந்து யோசிப்பேன் நான். பட் ஏன் மாறி வந்து ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கும். பட் ஆனா மாறி அந்த ஒரு இடத்துல இல்ல, தன்னுடைய உலகத்தை வந்து பயங்கர பெருசா மாத்திட்டு இருக்கிறதா நான் வந்து ஃபீல் பண்றேன். ஆக்சுவலி என்னன்னா ஃபர்ஸ்ட் மாரி செல்வராஜுக்கு கிடைச்ச அந்த பரியேறும் பெருமாள், இப்ப பைசனுடைய வேர்ல்டை நம்ம பாக்குறப்போ பைசனோட வேர்ல்டு வந்து பயங்கர எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கு. அந்த எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கிறதுல வந்து அந்த விஷுவல் லாங்குவேஜ் வந்து பயங்கரமா ஆஹ், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. I felt நான் வந்து அந்த விஷுவல் லாங்குவேஜுக்குள்ள தான் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். பீயிங் ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து ஆஹ், ஒரு என்ன சொல்றது, எனக்கு படம் பார்த்துட்டு வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்றதை விட எனக்கு என்னன்னா எனக்கு எவ்வளவு அந்த படம் என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத நான் பார்ப்பேன். இன்ஃப்ளூயன்ஸ் மீன்ஸ் வந்து அது என்னை கொண்டாட்டமாக ஆக்குது. சில சில படங்கள் எனக்கு பயங்கரமா பிடிக்கும், பட் ஆனால் அந்த படத்தை உடனே மறந்துடுவேன். ஒரு சில படங்கள் வந்து என்னால் பாதி கூட பார்க்க முடியாது, பட் அந்த படம் எனக்கு ரொம்ப தூரமா என் கூடவே டிராவல் பண்ணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து சினிமாவை நான் பார்க்குறேன். சினிமான்றது வந்து ஆஹ், சும்மா ஏதோ ஒரு ஆஹ், ஒரு ஒரு ஒர்க்கை பார்த்தா நான் வந்து பார்க்கறது பயங்கரமான ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக் ஒரு மீடியமாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த மீடியமை மாறி இப்போ வந்து பயங்கரமா அதுக்குள்ள அதை கையாளுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். அது.